அப்படியா?
Hi.
Hello friends, welcome to nitheeshsworld. என்ன பண்ணுற?
விக்கல் வருது.
எக்ஸாம்லாம் நல்லா எழுதுனியா?
ஆ.
பசங்களுக்கெல்லாம் லீவ் விட்டாச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த ட்ராயரை வந்து திறந்து அதில் இருக்கிறதெல்லாம் போட்டு எத்தனையோ வருஷமாக எல்லாம் அந்த ஃபேன்சி ஐட்டம்ஸு, ரப்பரு, பென்சில், இந்த குட்டி குட்டி பென்சில்லாம் பாருங்கள், அவங்க சின்ன வயசில் யூஸ் பண்ணதெல்லாம் சேர்த்து வச்சுருக்கு பாருங்கள். எல்கேஜி யூகேஜி படித்தாலேருந்து எல்லாத்தையும் சேர்த்து அந்த ட்ராயருக்குள்ளே போட்டு வச்சுருந்தது. இப்போ எல்லாம் க்ளீனிங் வேலை நடக்குது. நவராத்திரி வேறு வரப்போதா, அதனால் எல்லாம் அழகாக துணிமணிலாம் மடித்து வச்சுட்டாளுங்க. தேவையில்லாதெல்லாம் தூக்கி அந்த பேஸ்கெட்டில் போட்டாச்சு. வளையல், இன்னும் அந்த ஷெல்ஃபெல்லாம் ரெடி பண்ணணும். அதுக்குள்ளே இந்த ட்ராயரை எடுத்து போட்டு எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். ஜாதிக்காய் காட்டு, இது எங்கள் அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். காட்டு. அப்பா, இதை வச்சு என்ன பண்ணலான்னு நிறைய பேருக்கு தெரியும், இருந்தாலும் தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். முகத்தில் வந்து இந்த பரு வந்து அதனால் அந்த தழும்பு வந்திருக்கும்ல, அதுக்கு வந்து இந்த இழைச்சி போட்டாக்கா இது பூச்சியே வந்துருச்சு. ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா எடுத்து வெளியில் வச்சது வீணாக போயிட்டுருக்கு. இதை எடுத்து நல்லா இழைச்சிட்டு தண்ணி தொட்டு தொட்டு இழைக்கணும். தரையில் இழைச்சிட்டு, இல்லை மஞ்சள் தேய்க்கிற கல் இருக்குது அதில் போட்டாலும் பரவாயில்ல. நல்லா கன்னத்தில் அப்ளை பண்ணிக்கிட்டு தினமுமே போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. போட்டுட்டு காலைல வாஷ் பண்ணிட்டேன். கண்ணை வந்து பட்டு போல் சூப்பராக இருக்கும். அந்த பிம்பிள்ஸ் அந்த தழும்பெல்லாம் இருக்காது, சூப்பராக ஆகிடும். ஓகேவா? இதை யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரு சின்ன மெடிக்கல் டிப்பு தான் அது.
நிறைய பிம்பிள் இருந்தாலுமா?
எது இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் எரிச்சல் இருக்கும், ஆனால் சரியாக போயிடும். நிறைய பேர் பயப்படுவாங்க அதெல்லாம் போடக்கூடாதுன்னு. ஆனால் நான்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன். நான் என்னோட நித்யா பிரியா கூட அதுதான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒன்று ரெண்டு வந்தாலுமே அதை போட்டால் அந்த இருந்த இடம் தெரியாமல் போயிடும்.
எனக்கும் இங்க போடணும்.
அது வந்து உனக்கு பீரியட்ஸ் டைம் வர்றதுனால அது வருது. மற்றபடிலாம் நிறைய சில பேருக்கு இருக்கும்ல, அவங்களுக்குலாம் வந்ததுன்னா அதை போட்டால் சூப்பராகிடும். நான் பஸ்ஸெல்லாம் கூட யாரையாவது பார்த்தா, பப்ளிக்கில் பார்த்தா கூட சொல்லுவேன், இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்க அப்படின்னு. நிறைய பிள்ளைங்களுக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்குது, அது வந்து போயிடும். அப்புறம் வந்து பிரண்டை தொகையில் வந்து சாப்பிட்டா நல்லதுன்னு போட்டிருந்தேன். அது சாப்பிட்டா பசி எடுக்கும். ஆமாம், உண்மையிலே. ஏன்னா பல பிரச்சனைகளுக்கு வர்றதுக்கு காரணமே வயிற்றில் உள்ள உணவுப் பொருட்கள் வந்து ஜீரணமாகாமல் இருக்கிறதுனால தான். பட்டு கிளிப்பு அது ஜீரணம் ஆகிட்டாலே வயிற்றில் இருக்கிற நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நல்லா ஜீரணம் ஆகிட்டனாலே நம்ம வயிறு க்ளீன் ஆகிடும். அப்போ வந்து சூப்பராக நமக்கு எந்த பிரச்சனையுமே வராது. அதனால தான் வாரத்துக்கு ஒரு தடவை அந்த பிரண்டை தொகையில் எடுத்துக்கணும். அது மாதிரி கருவேப்பிலை இதெல்லாம் சேர்க்கும்போது ஜீரண சக்தி அதிகமாக இருக்கும், வயிறும் க்ளீன் ஆகிடும்.
லேஸ்.
ட்ரெஸ்ஸுக்கெலாம் தைக்கிறதுக்கு அழகழகாக லேஸ் வாங்கினது பாருங்கள், எவ்வளோ தூரம் இருக்குது பாருங்கள். இனி இவங்களுக்கெல்லாம் உட்காந்து ஏதாவது செய்ய சொல்லணும், கிராஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் கற்றுக் கொடுக்கணும். இவங்களுக்கு அது டஸ்ட் அலர்ஜி இருக்குது, வந்து எடுத்து உக்காந்துக்கிட்டா. இனி அந்த அம்மாவை காணும், பிரியாம்மா வருவாங்க இனி. சரி, நித்யா வருவா. அதெல்லாம் ப்ளவுஸ்க்கு வைக்கிற லேஸு.
வாங்க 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 வாங்க, உட்காருங்க கீழே. அதில் ஒட்டிட்டு அழகா அந்த டபுள் டேப் போட்டு ஒட்டு. குட்டி கிருஷ்ணர் ராதையும் இருக்காங்க. காட்டுமா அதை?
குட்டி இல்லை, பெரிய ராதாகிருஷ்ணன் குட்டி ஃபோட்டோ.
சின்ன பட்டம். அதே மாதிரி நிறைய அந்த கொலுசெல்லாம் பாருங்கள், அதை எடுத்து கொடுக்குறியா?
இந்தோ.
எங்கெங்கே என்னென்ன கிடக்குன்னு இப்போ தான் நல்லாவே தெரியுது. எல்லாம் அப்படி அப்படியே போட்டு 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 அதை காட்டு நித்யா.
ஓகே.
யார் அது?
ராதாகிருஷ்ணன்.
ராதே கிருஷ்ணன். அது எடு நித்யா, அது பேர் என்ன?
முரசு.
கொலுசு. சூப்பர். யார் கொலுசு?
அம்மா.
அம்மாக்கு, நித்யாக்கு, எல்லாருடைய கொலுசும்ல.
ஆமா.
பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொலுசு இருக்கு காட்டுங்க. நல்லா வாஷ் பண்ணணும். எல்லாமே பிஞ்சு பிஞ்சு கிடக்கு. இந்தா அதை போட்டு மாற்றுவோம் என்ன?
ஆ.
சரி.
தா.
அழகாக இருக்குது பாப்பாவுக்கு, சூப்பராக இருக்குது. உனக்கு புதுசு வேணுமா?
புருக்கு வாங்க.
புதுசு வேணுமா? சரி வாங்குவோம் என்ன?
ஆ.
சரி, இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொலு வைக்கும்போது, கொலு வைக்கிறது இல்லை, நாங்கள் வீட்டில் இருக்க சாமியே இது பண்ணுறது தான். இடம் இல்லை, அதனால் கொலுலாம் வைக்கலை. இவங்களும் சின்ன பிள்ளையா இருக்காங்களா, அதனால் வைக்கிறது இல்லை. உன் பென்சில்லாம் எங்கே நித்யா? இதோ கிடக்கு பார், குட்டி குட்டி பென்சில்லாம் எவ்வளோ கிடக்கு பார்.
நான்
இல்லை அது யாருது எல்லாம்?
கலப்பா.
ஒன்று இது நித்யா, பிரியாவது, அண்ணாவது, எல்லாருதும் தான் இல்லை. எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஊருக்கு போகலான்னு ஒரு ஐடியா. ஊருக்கு போகலாமாம்மா?
ஆ.
ஊருக்கு போகலாமா?
ஆ.
எங்கே போகலாம்?
ஒரு இது மாமா.
எந்த ஊருக்கு? சூரிய மாமா வீட்டுக்கா? சரி போகலாமா?
ஆ.
சீக்கிரம் வேலையெல்லாம் முடிச்சாதான் அம்மா அழைச்சிட்டு போவோம், ஓகேவா?
தேப்பா தேப்பா.
சரியா? எல்லா வேலையும் செய்வியா? சரி ஓகே. சரிங்க, இதெல்லாம் நாங்கள்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு.
நான் ஊருக்கு போனா அவளுக்கு கிட்ட கொடுக்கல அது வரேன்.
ம் ம் அப்படியா?
கேட்டேன்.
எல்லா வேலையும் செய்கிறியா?
ஆ.
ஓகே. நித்யா எல்லா வேலையும் செய்கிறாளாம். அதுக்கப்புறம் தான் நான் ஊருக்கு அழைச்சிட்டு போவோம் அவளை. ஓகே.
காட்டுக்கு வருப்ப. துணை வரப்ப.
எல்லா வேலையும் செய்யணும். அது மாதிரி வளையல் ஸ்டாண்டில் எல்லா வளையலும் அடுக்கி வச்சுட்டா பாருங்க.
தச்சு.
கேட்டேன். இதெல்லாம் எப்பயோ வாங்கினது. எல்லாம் மூளைக்கு மூளை அப்படியே அப்படியே போட்டு வைக்கிறது.
தாத்தா.
ஆமாம், எங்கள் அப்பா அவர். சரி ஓகே, நாங்கள்லாம் க்ளீன் பண்ண போகிறோம். பிஸியாக இருக்கும். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. சரி இன்னைக்கு க்ளீனிங் வீடியோ.
மா. நாலு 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 அவளுக்கு அம்மா.
ம் ஆமாம், 3 4. ஆமாம். சரி okay, bye.
Bye.
Thank you for வாட்சிங்.
bye.
பாய்.
ஆபத்து.
ஏப்பம் வருதா? ஆப்பம் இல்லடி, ஏப்பம்.
ஆபா.
ஆப்பம் அப்படி செய்வாங்கல்ல. எப்படி ஏப்பம்? ஓ சரி, bye. Thank you for வாட்சிங்.
பாய்.
பாய்.
பாய்.